ஆசியான் ஒத்துழைப்பை ஒரு உதாரணமாக கொண்டு இஸ்லாமிய நாடுகள் தங்கள் அண்டை நாடுகளுடன் அணுக்கமான உறவினை மேம்படுத்த வேண்டும் என்று பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் கேட்டுக்கொண்டார். ஆசியான் உச்சநிலை மாநாட்டின் போது KLCC மேல் விமானங்கள் பறப்பதற்கு தடை எதுவும் விதிக்கப்படவில்லை என்று மலேசிய வான் போக்குவரத்து ஆணையம் தெரிவித்தது. ஐடில் ஹடா பெருநாளை கொண்டாடுவதற்கான தேதி மே 27ஆம் தேதி அறிவிக்கப்படும் என்று அரச முத்திரை காப்பாளர் தெரிவித்தார். தெலோ இந்தான் கோர விபத்தில் பாதிக்கப்பட்ட சேமப்படை அதிகாரிகளின் குடும்பத்தினரை அரச மலேசிய காவல் படை தலைவர் தான்ஸ்ரீ ரசாருடின் உசேன் நேரில் சந்தித்தார். அதிமுக முன்னாள் அமைச்சர் சேவூர் ராமச்சந்திரனின் வீட்டில் லஞ்ச ஒழிப்புத்துறை போலீசார் சோதனை மேற்கொண்டனர். இந்த நடவடிக்கை அதிமுக வட்டாரத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்தியா கூட்டணி பலவீனமாக உள்ளது என்று முன்னாள் மத்திய நிதியமைச்சர் ப. சிதம்பரம் பரபரப்பு கருத்தை வெளியிட்டார். ஐரோப்பிய யூனியன் மாநாட்டில் இத்தாலி பிரதமர் மெலோனியை முழங்காலிட்டு வரவேற்றார் அல்பேனிய பிரதமர். சசிகுமார் நடிப்பில் வெளியாகி வரவேற்பை பெற்று வரும் டூரிஸ்ட் ஃபேமிலி திரைப்படம் வரும் மே 24ஆம் தேதி ஜப்பானில் ரிலீஸ் ஆகிறது. போர் நிறுத்தம் காரணமாக நிறுத்தி வைக்கப்பட்ட IPL போட்டிகள் இன்று மே 17ஆம் தேதி மீண்டும் தொடங்குகிறது. டைமண்ட் லீக் 2025 தொடரின் ஈட்டி எறிதல் போட்டியில் 90.23 மீட்டர் தூரம் ஈட்டி எறிந்து இந்திய வீரர் நீரஜ் சோப்ரா புதிய சாதனை படைத்தார்.
இது போன்ற மேலும் பல செய்திகளுக்கு நம்பிக்கையோடு தொடர்ந்து இணைந்திருங்கள். வணக்கம்.